ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் பொண்ணு வந்து திண்டுக்கலுக்கு தான் போக போகிறாங்க. அதை தான் அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் மருமக சிரிக்குது. இப்போ வந்து நான் வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். போகும்போதே ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு போகலான்ட்டு பழைய மாவு இருந்துச்சா, அதான் சரி தோசை ஊற்றணும், நான் தோசை ஊற்ற போகிறேன். வந்து தோசை வந்துட்டு இருக்கு. தோசைக்கு வந்து சட்னிலாம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி மொச்சப்பயிர் குழம்பு வச்சேனா அதான் இருக்குது, அதை தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். எனக்கு தக்ஷா வந்து தோசைக்காக நின்றுக்கிட்டு இருக்கு. தக்ஷா வந்து நான் வந்து கிளம்பவும் ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அது வச்சு சரி தோசை ஊற்றி கொடுப்போட்டு தோசை ஊற்ற போகிறேன்.
நான் வந்து தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கிளம்பி போய் பஸ்ஸுக்கு நின்னேன். போய் பஸ்ஸுக்கு நின்னா இன்றைக்கி என்னமோ நேற்று என்னமோ பஸ்ஸு கொஞ்சம் வேகமாகவே வந்துருச்சு. சரி வேகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் பஸ் ஏறி கிளம்பிட்டேன். கிளம்பி போகும்போதே சரி இன்றைக்கி என்ன பண்ணலாம், ரோட்டு நெட்டுக்க கடை இதெல்லாம் இருக்கும், சரி அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பஸ்ஸு போகும்போதே நாங்கள் இங்கேயே வீடியோ எடுத்தேன். எனக்கு திண்டுக்கல்லில் வந்து ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. அந்த வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் போகும்போதே அங்கேருந்து பசுமையாக இருக்கிறத பார்த்தா நமக்கு மனசுக்கே தாங்காது. சரி நம்ம ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் மேகம் வந்து வானம் மேகமூட்டத்தோடு இருந்துச்சு. அதுதான் வந்து அதை ஷூட் பண்ணேன். எனக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் ஓய்வுன்றது கொஞ்சம் நேரம்தான் இருக்கும், ஓய்வே கிடைக்காது. காலையில் எந்திரிக்கணும், பிரியா ஒரு வேலை பார்க்கும், நானும் ஒரு வேலையை பார்ப்பேன். அதுக்கப்புறமா நார் கட்டுற வேலை இருந்தால் நார் கட்டணும், நார் உரிக்க போகிறதா இருந்தால் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன், அதுக்கு போகணும். இப்போ வந்து மழை காலம் கொஞ்சம் மழை அப்பப்போ பெய்கிற வாசி அந்த வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் சாத்தியம் இல்லை. வீட்டில் இருந்தே நார் கட்டணும், இது ஒன்று இன்னும் நார் கட்டுற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலை. வீட்டில் இன்னும் ஒரு 2-3 நாள் ஆன பின்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து அப்பப்போ சுகர்லாம் இருக்கிற வாசி, கர்ப்பப்பையெல்லாம் எடுத்தது வாசி என்னமோ தெரியல, காலெல்லாம் வந்து வீங்கிக்கிறது ஒரே மாதிரி. அதை காலையில் எந்திரிக்கும் போதே கால் கடு கடு கடுன்னு கடிக்கும். அந்தா இந்தான்னு எந்திரிச்சு காலை ஊன்றதுக்கு என்னால் முடியாது. தம்பி பாப்பாலாம் என்கிட்ட தான் படுத்துருக்குங்களா. அப்போ வந்து நான் தம்பியை சில சமயம் எழுப்பி எந்திரிச்சு நானே கொண்டு வந்து இங்கே கொடுத்துருவேன். இப்போ வர வர பார்த்திங்கன்னா என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் பிரியாவுக்கு சவுண்டு போடுவேன், பிரியா தான் வந்து தூக்கிட்டு வரும். ஏன்னா பாதமெல்லாம் எனக்கு ரொம்ப வலிக்குது. சுகர் இருக்க உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுகர் இருக்க உங்களுக்கெல்லாம் இப்படி வலிக்குமான்னு கொஞ்சம் கமெண்டில் சொன்னீங்கன்னா எனக்கு நீங்கள் என்ன மருந்து அதுக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா நானும் எடுத்துக்கிறேன். ஆனால் சுகருக்கு மாத்திரை ரெகுலர் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டாலுமே இப்போ வர வர உடம்பு 10-12 வருஷமாக இருக்குது, 12 வருஷம் 13 வருஷமாக இருக்கும். நான் சுகரே அவ்வளோவா எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எனக்கு வந்து சுகர் வந்துருச்சு. ஏன்னு கேட்டதுக்கு நீங்கள் வந்து கர்ப்பப்பை எடுத்துட்டீங்கல்ல, அதுவாசி கூட உங்களுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னாங்க. சுகர் சாப்பிட்றதுக்காண்டி இல்லை, சாப்பாட்டு விஷயம் எல்லாமே இருக்குது அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி என்ன பண்ணுறது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்டு மொதல் சாப்பிட மாட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாத்திரை சாப்பிட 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 வாயெல்லாம் நம்ம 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 நம்மன்னு நான் ரொம்ப அதிகமாக இப்போ ஸ்வீட் தான் எடுத்துக்கிறது. என் வீட்டில் வைவாங்க, என் அத்தை ஏத்த அப்படி ஸ்வீட்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஏம்மா சாப்பாட்டு ருசி எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நான் அதுவாசி தாம்மா ஸ்வீட் சாப்பிட்றேன் அப்படின்னு. பிரியா சொல்லும், மாமா அத்தை கேட்குறாங்கன்னு நீங்கள் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லும். அப்புறம் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதில் எடுத்து ஆட்டை போட்டு நானும் சாப்பிட்ருவேன். எனக்கு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். சுகர் இருக்குது சுகர் இருக்குன்னு எல்லாமே சாப்பிடாம இருந்தால் கடைசியில் என்னத்தை கொண்டு போக போகிறோம், என்னத்தை சாதிக்க போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. இருக்கதாண்டி நல்லா போல் சாப்பிட்டு போவோம் அப்படின்ட்டு தான் நானும் இப்போ துணிஞ்சிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலையை பார்க்குறேன்னா அந்தளவுக்கு சாப்பாடு எடுக்க முடியல, எடுத்துக்கிறேன். ஆனால் சாப்பாட்டு மழு மழு மழுன்னு இருக்கும் வாய்க்கு. என்ன சாப்பிட சொல்லுவோம்னா சிக்கனு இந்த மாதிரி தான் எனக்கு சாப்பிட சொல்லு. வேறு குழம்பு இதெல்லாம் வச்சா நான் கருவாடு அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். எனக்கு என்னமோ கருவாடுனாவே ஒரு முதல்ல நல்லா சாப்பிடுவேன். இப்போ கருவாடு சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதுவாசி கருவாடெல்லாம் நான் அவ்வளோவா எடுத்துக்க கிடையாது. வெறும் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சாலுமே எனக்கு என்னமோ சாப்பிட வர வர சையாக இருக்குது, ஒப்ப மாட்டேங்குது. அதுவாசி என்ன தேடுதுன்னா சிக்கனு இந்த மாதிரி சாப்பிட தான் சொல்லுது. நான் இந்த இது வந்து திண்டுக்கல்லில் தான் எடுத்தேன். திண்டுக்கல்லில் வந்து சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். எடுத்துகிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். வந்துக்கிட்டே இருக்கும்போது தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. இடையில பார்த்தீங்கன்னா செம்பட்டியில் இருந்து மழை பிச்சு விட்டுருச்சு. செம்பட்டிக்கு அங்கிட்டே கொஞ்சம் மோடம் மேகமூட்டமாக இருந்துச்சு. நேற்று திண்டுக்கல் ஃபுல்லாகவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்பயே நினச்சேன் நான், என்னடா மழை வரப்போதோ என்னமோன்ட்டு. நான் வேறு மாத்திரைலாம் வாங்கி பையில் வச்சுருந்தேன்னா பை வேறு நனையுது. என் கூட வந்து ஒரு போலீஸ்கார பிள்ளை உட்காந்துருந்துச்சு. அந்த பிள்ளை இருந்துட்டு நனையவும் நான் முன் வாசப்படி ஓரம் உட்காந்துருந்து எனக்கு பக்கத்துலேயே அவங்க உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா இந்த பக்கம் வந்து தள்ளி வந்து உட்காருங்கம்மா, இல்லைப்பா பரவாயில்ல அப்படின்னு, நீங்கள் தள்ளி வந்து உட்காருங்கம்மா, சும்மா உட்காருங்கம்மா அப்படின்னுச்சு. நானும் தள்ளி வந்து உட்காந்தேன். அதுக்கப்புறம் இரசல் அடிக்கலை. அதுக்கப்புறமா ஒரு பிள்ளை இறங்கவும் அவங்க வந்து அந்த லேடிஸ் போலீஸ் வந்து அங்கே போய் உட்காந்துட்டாங்க. நீங்கள் நல்லா உட்காருங்கம்மா அப்படின்னாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி நானும் நல்லா உட்காந்துட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா இடையில வரும்போதே ஒரு இடத்துல மழை இல்லை. சரி மழை விட்டுருச்சு அப்படின்னு நினச்சா பிடிச்சி சட்ட சட்ட சட சட சடன்னு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி விட்டுருச்சு. திண்டுக்கல்லுக்கு இடையில வத்தலை கொண்டு நெருக்கி வந்துட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆனா பிரிவுன்னு சொல்கிறாங்களா, அங்கே வரையுமே ஆனா பிரிவுக்கு வந்து சும்மா சாரல் தான். முத்தலாபுரம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிச்சு. அங்கே வந்து பார்த்தா நம்ம அந்த சாரல் தான் அடிச்சிச்சு, ஜிலு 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 ஜிலுன்னு. சரி சாரல் தானே அடிக்குது அப்படின்னு பார்த்தா நானும் சரி இங்கே தான் விட்டுரு அங்கே தான் விட்டுரு மழை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வத்தலை கொண்டில் வந்து பார்த்தா ஒரு மழை கூட இல்லை, தூத்தை தான் விழுந்துருந்துச்சு. இங்கே பாடுறா தூத்தை. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் வர்றேன், நீ வந்து அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன், வந்துட்டு சாமான் வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்கு தேவையானதை அப்படின்னு. அவர் என்னை நான் வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டே இருந்தார். அங்கேருந்து வரவங்களையும் பிரியா 2 தடவை ஃபோன் பண்ணிச்சு, அத்தை வந்துட்டிங்களா வந்துட்டிங்களா அப்படின்னு கேட்டுச்சு. இந்தா வந்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரமே வந்து எனக்கு ஃபோனெல்லாம் பண்ணலை, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டே இருந்தார். அப்புறமா பார்த்தா நான் வந்து இறங்கிட்டேன். வந்து இறங்குனோடனே என்ன இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமாக கேட்டார். இன்றைக்கி வெள்ளனாவே வந்துட்டேன், ஏன்னா அங்கே போன வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு, அதான் வெள்ளனாவே வந்துட்டேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டுக்கு என்ன காய் வாங்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் துவைக்கிறதுக்கு ஆயிலு, அதில் சர்ப் ஆயில் இல்லை, அது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அவர் போய் அதை வாங்க போனார். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துருச்சு. அதை ஃபோனை பேசிகிட்டே திருப்பி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காய்கள்லாம் வாங்கணுன்னாரா, சரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் காசு வச்சுருந்தேன், எங்கள் மருமகளுக்கு ஏதாச்சும் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம் அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசித்தேன். பிரியா வந்து நேற்றே ஜூஸு இதெல்லாம் எனக்கு குடிக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுச்சு. சரி நம்ம ஜூஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜூஸு, அப்புறம் ஆப்பிள் வாங்கினேன், மாதுளம்பழம், இது மூணு தான் வாங்கினேன். வாங்கிட்டு சரி பிள்ளைகளுக்கு போய் கொடுத்தா சந்தோஷப்படும். நம்ம இது பிரியாவுக்கு வந்து பிரியாணி வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்கிட்ட காசு பத்தலை. ஏன் 1000 ரூபா பணம் வந்து எடுக்கலான்னு போனேன். அங்கே போய் பார்த்தா ஏற்கனவே பணம் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பணம் எடுக்கலை, ரேகை மட்டும் வச்சேன். அன்னைக்கு வந்து ரேகை விழுகலை, அப்புறம் இப்போல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ரேகை விழுகலைங்களும் சரி நானும் விட்டுட்டே 10 நாள் சென்று இப்போ போன மாதம் 16ஆம் தேதி ஏறின காசை இந்த மாதம் போய் எடுக்க போகிறேன். காசே இல்லை, வெறும் 100 ரூபா தான் இருக்குன்னாங்க. ஐயப்பா என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டு, நீங்கள் போய் நீங்கள் ரேகை வச்ச இடத்துல கேளுங்கன்னாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து கேட்கலான்ட்டு வந்து ஃபோன் போட்டேன். 3 நாளைக்கு லீவு, அதுக்கப்புறம் தான் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுவேன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அதையும். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு அங்கே வந்து இறங்கிட்டு சரி எங்கள் ஊருக்கு பஸ் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தா பஸ்ஸு வருது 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 வருது, பஸ் வரவே லேட் ஆயிடுச்சு. எப்படா பஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வண்டியில் ஏறி வந்தால் வந்துட்டு நான் வந்து வீட்டில் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதான் சொன்னேன்ல, ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன், மாதுளம்பழம், அதான் அடுத்து ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மருமகளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ அதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். உங்கள் மருமகளுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வந்தால் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய். நான் வந்து பேசிகிட்டே இருந்தேன். நான் வந்து முடிய போதாக்குன்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் வந்து என் வீடியோ வந்து முடியவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.